வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rava pudding எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கேக்லாம் ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த கேக் மேக் பண்ணுறதுக்கு அதில் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரவுண்டான பாத்திரமோ இல்லை ஸ்கொயரான பாத்திரமோ உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் அவைலபிளாக இருக்கோ அதில் எடுத்துக்கோங்க. அதில் ஆயிலோ இல்லை கீயோ எதுனாலும் நீங்கள் அதில் ஃபுல்லுமே தடவிட்டு பட்டர் ஷீட் இருந்தால் போடுங்க, இல்லை அப்படின்னா ஆப்ஷனல் தான். ஸோ ஒரு கடாயில் கே கனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து ஒரு கப்பு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, ஒன்லி சுகர் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுகர் நல்லா போ நல்லா மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகி நம்மளுக்கு அந்த பாகு வரணும். அந்த பாகு வந்து ஜீரா, அதை தான் சொல்லுவோம் நம்ம ஜீரான்னு. ஸோ ஜீராவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து தண்ணி எதுவுமே கிடையாது, ஒன்லி இன்ஸ்டன்ட் மட்டும்தான். அந்த ஷ அந்த சுகர் வந்து இந்த மாதிரி மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் இதை உடனே ஆற விடாமல் சூடாகவே அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வே அதை அது இருக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தான் நம்ம இன்றைக்கி வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ இட்லி பாத்திரத்தில் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வந்து இட்லி ஊற்றி வைப்பீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது இப்போ கொதிக்கட்டும். ஒரு சிம்மில் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த கனமான கடாயில் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு வந்து பால் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கீ எடுத்துக்கோங்க. கீ வந்து அது வந்து ஃப்ளேவருக்காக எடுத்திருக்கேன். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்மெல்லும் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொதியட்டும். கொதியும் போது ஒரு மூணு ஸ்பூன் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மூணு ஸ்பூனில் வந்து ரவை மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன கண்டென்ட்டில் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு பாலுக்கு மூணு ஸ்பூனு சர்க்கரை, மூணு ஸ்பூன் வந்து ரவா எடுத்திருக்கேன். ரவா போட்டதுக்கப்புறம் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது, ப்ளஸ் வந்து கட்டியாகக்கூடாது. நம்மளுக்கு அந்த ரவா போட்டதுக்கப்புறம் திக்னஸ் கிடைக்கும். ஸோ அது வந்து ஓரளவு அந்த கேசரி பதத்துக்கு வராமல் அதுக்கு முன்னாடி உள்ள பதத்தில் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாராவது திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை உடனே பண்ணி கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ரவை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கூட கிண்டிக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கெட்டியான பதத்துக்கு வந்துடும்.
நம்ம இந்த Rava pudding வந்து பார்த்த உடனே சாப்பிடாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கிடையில் வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து கேர்டு எடுத்துக்கோங்க. தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. புளிக்காத தயிரில் வந்து நம்ம அந்த செஞ்சிகிட்டு இருந்தோம் இல்லையா, ரவா ரவா செஞ்சிகிட்டு இருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கேக்குக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். நம்ம அதில் வந்து போட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே நம்மளுக்கு வந்து வந்துடணும் ஃபுல்லுமே. ஸோ அந்த பதத்துக்கு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு எப்போதுமே வந்து கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். வெனிலா எசன்ஸ் வந்து நான் ஒரு ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஜீரோ ஊற்றினேன் இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து நம்ம பால் பண்ணதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு, நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு அதுக்கு அடியில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இட்லி தட்டு மேலே அந்த பேக் பண்ணதை வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் அந்த பேக் பண்ணுறதுக்குரிய தட்டையும் மூடணும், ரெண்டாவது இட்லி பாத்திரத்தையும் மூடணும். மூடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் குத்தி பார்த்தாக்கா ஒட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து Rava pudding வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் கத்தி விட்டு இப்படி சைட்லலாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு தட்டில் வந்து கமுத்துட்டு திருப்பி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து புட்டிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்லைஸ் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டணுன்னாலும் வெட்டிக்கலாம். உங்களுடைய ஷேப் என்னவா நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே வெட்டும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை வந்து செஞ்சுட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள் Rava pudding வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. கேர்டு வந்து நீங்கள் வந்து புளிக்காமல் எடுத்திங்கன்னா மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். கேர்டுக்கு பதிலாக நீங்கள் முட்டை இருந்துச்சு அப்படின்னாக்கா ரெண்டு முட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சக்கருவோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ முட்டை விரும்பாதவங்க தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து Rava pudding வந்துச்சு. உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.